கண்ணியமானவர்களே, நீங்கள் துஆ கேட்பதற்காக வேண்டி உங்களுடைய தேவையை நீங்கள் நினைத்தால் போதும், உங்களுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டு இன்னும் உங்களுடைய துஆக்களை அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரையும் இன்னும் அதனுடைய வழிமுறைகளை பற்றி இந்த ஒரு காணொலியில் நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நிறைய நபர்கள் சிரமப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, என்னுடைய துஆ கபூல் ஆகுவது கிடையாது. நான் அல்லாட்ட எந்த வழிமுறையில் துஆ கேட்டாலும் என்னுடைய துஆக்களை அல்லாஹ் கொஞ்சம் கூட காது தாழ்த்தி கேட்க மாட்றான், என்னுடைய துஆவை தூக்கி வீசிடுறான், என்னுடைய துஆவை அல்லாஹ் தாலா அங்கீகரிக்கவே மாட்றான் அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் சொல்கிறாங்க. அல்லாஹ் இது போன்று துஆக்களை அங்கீகரிக்கப்படாமல் இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் நிறைய காரணங்கள் இருக்கின்றது. நாம் செய்யக்கூடிய பாவங்கள், இன்னும் நம்மினுடைய உணவில் ஹலால் ஹராம், இந்த போது நிறைய விஷயங்கள் இருக்குது துஆ வந்து அங்கீகரிக்கப்படுவதற்கு. இதெல்லாம் விட ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா திக்கர். அந்த திக்கரை தான் இன்றைக்கு இந்த ஒரு காணொலியில் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் ஓதிட்டு அல்லாட்ட நீங்கள் எந்த இடத்துல எந்த நேரத்தில் எப்போது உங்களுடைய தேவைகளை நினைக்கிறீர்களோ அப்போதே அல்லாஹ் தாலா உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தந்துடுவான், உங்களுடைய துவாக்களை அங்கீகரிச்சிருவான். நம்ம ஒழு செஞ்சுட்டு வந்து பள்ளி வாசலில் வந்து உட்கார்ந்து நம்ம இப்படிலாம் முறைப்படி நம்ம ஓதுனாதான் நம்மளுடைய துவாவை அல்லாஹ் அங்கீகரிப்பான் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் இந்த ஒரு திக்கிற்கு கிடையாது. இந்த திக்கரை ஓதி நீங்கள் எங்கே நின்று அல்லாஹ்வை அழைத்தாலும் அல்லாஹ் தாலா உங்களுக்கு உடனடியாக பதில் தருவான். இப்போ உதாரணத்திற்கு ஒரு அர்ஜென்ட், ஒரு எமர்ஜென்சி, எங்கேயாவது ரோட்டில் நிற்கிறீங்க, வெளியில் நிற்கிறீங்க, அல்லாட்ட இப்போ எப்படி நம்ம கேட்குறது, அல்லாட்ட கேட்டால் தருவானா அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. இந்த ஒரு திக்கரை ஒரே ஒரு தடவை சொல்லிட்டு நீங்கள் அல்லாட்ட கேட்டு பாருங்கள். அந்த இடத்துல, அந்த ஸ்பாட்லேயே, ஆன் the ஸ்பாட்லேயே அல்லாஹ் தாலா உங்களுக்கு அவனுடைய உதவியை இறக்கி தருவான். எப்படின்னா, இன்றைக்கு துவாவை வந்து ஒரு சர்வ சாதாரணமாக இன்றைக்கு நினச்சிக்கிட்டோம் நம்ம எல்லாமே. துவா வந்து அல்லாஹ் தாலா அங்கீகரிக்க மாட்டானா, சரி போ நம்ம என்னத்தை போய் கேட்டுக்கிட்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். துவா வந்து சிலாஹுல் முஃமினீன், முஃமின்களினுடைய ஆயுதம். அப்படிப்பட்ட அந்த துவா முதல்ல அல்லாஹ்வை நம்பணும். அல்லாஹ் வந்து நம்ம கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தருமா அப்படின்னு நம்பணும். பல நபிமார்கள், பல சஹாபாக்கள், இன்னும் பல வலிமார்களினுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்கும்போது அவங்க ஒரு விஷயத்தை கேட்டிருப்பாங்க, அல்லாஹ் தாலா 40 வருடம், 50 வருடம், 60 வருடம் கழித்து கொடுத்துருப்பான். இப்படி அல்லாஹ் தாலா ரொம்ப லேட்டாக தருவான். அதற்காக வேண்டி அவங்க வந்து அல்லாட்ட நம்ம கேட்க வேணாம் போ, என்னத்தை கேட்டுக்கிட்டு அல்லாஹ் தரமாட்டானே அப்படின்ட்டு போகலை. பல நபிமார்கள், பல சஹாபாக்கள் காத்திருந்து அவர்கள் கேட்ட அந்த அல்லாஹினுடைய உதவியை அவங்க பெற்றாங்க. அது போன்று நம்மினுடைய வாழ்க்கையில் எந்த இடத்துல எங்கே பிரச்சனை வந்தாலும், என்ன சிரமம் ஏற்பட்டாலும், பணத்தில் பற்றாக்குறை ஏற்பட்டாலும், இன்னும் உணவில் தட்டுப்பாடு ஏற்பட்டாலும், இன்னும் உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படாமல் இருந்தாலும் இந்த ஒரே ஒரு திக்கரை ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்வை அழைத்து பாருங்கள், அல்லது அட்லீஸ்ட் நினச்சி பாருங்கள், இந்த ஒரு தேவை எனக்கு வேணும்டா அல்லாஹ், இதுக்காண்டி தான் நான் ஓதுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சா போதும், அல்லாஹ் தஆலா உங்களுடைய தேவையை ஆன் the ஸ்பாட்டில் உங்களுக்கு நிறைவேற்றி தந்துடுவான். அப்படிப்பட்ட அந்த திக்கர் நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு திக்கர் தான்.
இந்த ஒரு திக்ரை சொன்னால் மட்டும் அல்லாஹ்வே மயங்கிடுறானா, என் அடியான் என்னைய பார்த்து இப்படி சொல்லிட்டானே, அவன் என்ன கேட்குறானோ எல்லாத்தையும் அவனுக்கு கொடுத்துருங்க, அவன் இப்பயே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா உடனே அல்லாஹ் தாலா தந்துடுறானா. அப்படி அல்லாஹ்வையே மயக்கக்கூடிய, அல்லாஹ்வையே சிலிர்க்க வைக்கக்கூடிய ஒரு திக்ரு தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற இந்த ஒரே ஒரு திக்ரு தான். இந்த திக்ரை மட்டும் நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை கேட்டு பாருங்கள். அது எந்த இடத்துல வேண்டுமானாலும் இருக்கலாம், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம், எப்போ வேண்டுமானாலும் இருக்கலாம், ஒழு இல்லாமல் கூட இருக்கலாம், உடல் சுத்தம் இல்லாமல் கூட இருக்கலாம். எந்த நேரத்திலும் எப்போது இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதி உங்களுடைய தேவைகளை அல்லாட்ட கேட்குறீங்களோ அல்லாஹ் தாலா உடனடியாக உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, உங்களுக்கு எப்போதெல்லாம் சிரமம் ஏற்படுதோ, எப்போதெல்லாம் துஆ கபூலாக்கப்படலை அப்படின்னு சொல்லி கவலை ஏற்படுதோ, எப்போதெல்லாம் உங்களுக்கு உடனடி பண தேவை ஏற்படுதோ, அப்போதெல்லாம் அல்லாஹினுடைய உதவி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அப்போது இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதிட்டு அல்லாட்ட உங்கள் தேவையை கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் தாலா உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவான். ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.